Kamesh, முதல் முறை கூட்டணியோடு போறதுங்கிறது என்ன ஸ்ட்ராட்டஜி? எதற்கு இன்னொரு கூட்டணி குறித்து இவ்வளவு விமர்சனங்களை வீசணும்? உங்க கட்சிக்கு ஒரு க கொள்கை இருக்கும், தாவேக்காவிற்கு அதுக்கு ஒரு கோட்பாடு இருக்கும், அதோடைய ஆதரவாளரை அதை தானே நீங்க பார்த்திருக்கணும் அப்படின்னு உங்க கேட்கிறாங்க இல்லையா? உங்களுடைய பார்வை என்னது?
முதல்ல வந்து ரொம்ப தெளிவான மாநாட்டிலேயே அவர் சொல்லியிருக்காரு, விஜய் நான் வந்து எடுத்த விஷயம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்கள் போட்டியிடுவோம், சிங்கிள் மெஜாரிட்டியாக வருவோம், கூட்டணியாக யார் வந்தாலும் அவர்களை நட்போட அரவணைச்சு கொண்டு போவோம் சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிற முதல் பாயிண்ட் என்னன்னா, இதுல இன்னொரு விஷயம் இப்போ நான் சொல்லிடுறேன். நேத்திக்கு நடந்த விழா வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஆரம்பிச்சு அதுக்கு விஜய் என்ன வரல. இது வந்து ஒரு விகடன், ஒரு மாபெரும் பெரிய தொள்ளா நூறு வருஷம் மீடியா ஹவுஸ் ஒன்று நடத்துது. அந்த விகடன் விழாக்கு தான் அவரை கூப்பிடுறாங்க, அதுக்கு தான் அவர் வந்து கலந்துக்கிறார். Number one point. இதுல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லா கட்சியும் மாதிரியும் ஒருத்தருக்கு வந்து நேஷனலிசம் டேக் பண்ணலாம், ஒருத்தருக்கு தமிழ் தேசியம் டேக் பண்ணலாம், ஒரு கட்சிக்கு ஒரு கட்சிக்கு திராவிடம் டேக் பண்ணலாம், ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு இந்துத்துவா கொண்ட இந்த மாதிரி பண்ணும்போது விஜய் அண்ணாவை ஒரு கட்சியில டேக் பண்ண முடியாது. இதை நோக்கினர் அவர் யூனிவர்சல் லீடர். அந்த மாதிரி எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து இருக்கிறாங்க. சில பேர் தமிழ் தேசியம் பிடிக்கும், சில பேர்
யூனிவர்சல் லீடர்னு நீங்க சொல்றத ஷியாம் எப்படி சொல்றாருன்னா, எல்லா கட்சியிலையுமே இருக்கிறதுல இருந்து இவர் என்னத்தை எடுத்துக்க போறாரு அப்படின்னு கேக்குறாங்க.
இருங்க இல்ல இல்ல நீங்க அதை தான் பார்க்கணும். இப்போ இப்போ திராவிடம் வந்து தமிழ் தேசியம் பேச முடியாது, தமிழ் தேசியம் வந்து திராவிடம் பேச முடியாது. ரெண்டு பேரும் இல்ல எடுக்க மாட்டாங்களே.
யார் சொன்னா அப்படி?
இப்போ எடுத்து அவங்களால சொல்ல முடியுமா?
தமிழ் தேசியத்துக்காக திராவிட இயக்கம் நிக்கலன்னு எப்படி சொல்றீங்க நீங்க?
அப்படி சொல்ல முடியாது. இல்ல இல்ல அதுதான் மேடம், நீங்க நான் என்ன சொல்றேன்னா ப்ரிடாமினா பேசிட்டு இருக்கேன்,
அதுக்கு என்ன தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
ப்ரிடாமினா பேசிட்டு இருக்கேன். இப்போ தமிழ் தேசியம் திராவிடம்ன்ற போது இல்ல, இப்போ நீங்க இல்ல இப்போ தமிழ் தேசியம் பேசுற சீமானா திராவிடத்தை எதிர்க்கிறார்ல, தமிழ் தேசியம் பேசுற திராவிடத்தை எதிர்க்கிறார் எதிர்க்கிறியா?
நீங்க என்ன வேர்டை யூஸ் பண்ணாலும் நீங்க திராவிடம் வந்து தமிழ் தேசியத்தை பேச முடியாதுன்னீங்களா? யார் எதிர்க்கிறா?
சோ சீமானன் எதிர்க்கல, திராவிடத்தை எதிர்க்கிறார் இல்லையா?
சீமான் எதிர்க்கிறாருங்கிறதுக்காகவே ஒட்டுமொத்த திராவிடத்தையும் தமிழ் தேசியவாதிகள் எதிர்க்கிறாங்கன்னு இல்ல.
இல்ல மேடம் இருங்க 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 ஒரு நிமிஷம்.
சீமானுக்கு வேற லாஜிக் இருக்கு.
இல்ல இல்ல ஒவ்வொரு நான் சொல்ல வருது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேக் இருக்குன்னு சொல்ல வரேன்.
நீங்க சீமான் சொல்ற டேக உங்க டேகா சொல்லாதீங்க.
விஜய் அண்ணாக்கு டேக் இல்ல.
ம்,
அவர் எல்லாருக்கும் ஏன் எல்லாருக்குமானவர் அப்படின்னு சொல்றேன்னா, இங்க இருக்கிற அனைத்து ரசிகர்கள் அவர் எல்லாருமே படம் பார்த்து அவர் இந்த அளவுக்கு ஒரு ஒரு பெரிய லெவல்ல கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு உச்சக்கட்ட நடிகரா இருங்க வர மேடம், உச்சக்கட்ட நடிகரா அவர் வந்திருக்காருன்ற போது அவர் எடுக்க வேண்டிய அரசியல் வந்து எப்படி எடுக்கிறாருன்னா, எல்லோராலும் நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற போது அனைவருக்குமான ஒரு ஒரு அரசியல் தான் எடுக்கிறார்.
படம் பார்க்கறது எல்லாரும் தான் பார்ப்பாங்க. ம்,
அதனால தான் வெறும் அம்பேத்கரை மட்டும் வைக்கல, புரியுதுங்களா? வெறும் அண்ணன் தோ தோல் திருமாவளவன் மாதிரி வெறும் அம்பேத்கரை மட்டும் பார்க்கல அவர். அது கூட நீங்க பாத்தீங்கன்னா காமராஜர் எடுக்கிறாரு, பெரியார் எடுக்கிறாரு, ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சலை அம்மா எடுக்கிறாரு, இந்த அம்மாவை எடுக்கிறாங்க உங்களுக்கு. ஸோ
இந்த அம்மானா யாரு?
சாரி வேலு நாச்சியார் எடுக்கிறாங்க.
ம்,
ஸோ இப்படி எல்லாரையுமே குண்ட
நீங்க சொன்னீங்க இல்லையா, திருமாவளவன் வந்து அம்பேத்கரை மட்டும்தான் எடுக்கிறாருன்னு.
இல்ல
அவருடைய மாநாட்டுல யார் யாரு படங்கள் வச்சிருந்தாங்கன்னு பாத்தீங்களா?
இல்ல இல்ல மொழு இல்ல இருக்கு மேடம், இருக்கு.
ம்,
ஆனா ஆனா பிரதானமாக நான்
எல்லா பெரியார் எல்லா படமும் அஞ்சு தலைவர் படம் இருக்கும், அஞ்சு தலைவர்
நீங்க அதுலயே முரண்படுறீங்க நீங்க.
இல்ல இல்ல பிரதானமாக
அஞ்சு தலைவர் படம் இருக்கும்.
ம்
பிரதானமாக நான் பேசிட்டு இருக்கேன். நீங்க எல்லாத்தையுமே நீங்க ஒட்டி ஒட்டி கொண்டு வர முடியாதுங்க.
இல்ல இல்ல நீங்க ப்ரொடாமினன்ட் பிரதானம் அப்படின்னு போட்டு போட்டுட்டு ஃபேக்டை தப்பு தப்பா சொல்லாதீங்கன்றேன் நானு.
எல்லா இல்ல இல்ல ஃபேக்ட் தப்பா சொல்லல, ஃபேக்ட் தப்பா சொல்லலையே,
நீங்க விஜய், அதாவது விஜய் எல்லாருக்குமானவர்னு சொல்லுங்க, ஆனா திருமா வந்து அம்பேத்கருக்கானவர் மட்டும் தான் அப்படின்றீங்க.
அதை தான் சொல்றேன் மேடம். நான் சொல்ல வருது
அதே நீங்க தான் நேத்தைக்கு ஃபுல்லா சோசியல் மீடியாவில் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அம்பேத்கரே நேத்தைக்கு தான் பிறந்தாருங்கிற மாதிரி அம்பேத்கரே இப்பதான் புதுசா உருவாக்கியிருக்கோம், விஜய் தான் அடையாளப்படுத்தி இருக்கிறாருன்றீங்க.
அப்படி யாரும் சொல்லலையே.
இது வரைக்கும் எல்லாருமே அம்பேத்கரியத்தை பேசிதான் வந்திருக்கிறாங்க.
யார் சொன்னாங்க? அவரோட கொள்கை தலைவராக இருக்கிறனால தான் நேற்றுக்கு ஃபர்ஸ்ட் அட்டன் பண்றாரு. அது மீடியா ஹவுஸ்லேருந்து இங்க எல்லாமே எப்படி ஒன்று இருக்குன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து ஸ்லீப்பர் செல் மாதிரியும் அவர் வந்து இது இங்க பிரச்சனை என்னன்னா ஆதவ் அர்ஜுனாக்கும் உள் ஆ
ம் நான் ஆதவர்ஜுனா பத்தியே கேட்கல, விஜயுடைய கொள்கை பத்தி தான் நான் கேட்கிறேன்.
ஆமா
எல்லாத்துலயும் எடுத்து இருக்கிறான்னா எல்லாமே இங்க இருக்கு அப்படின்னு ஷியாம் சொல்லிட்டாரு. நீங்க எல்லாருக்குமானவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லா கட்சியில இருக்கிற மைனஸையும் நீங்க சொல்லணும். ஒரு கட்சியுடைய மைனஸை மட்டும் வைக்கிறீங்க அப்படின்றது என்ன அர்த்தம்?
மேடம், அவர் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காரு மேடம். நான் வந்து எடுக்கிறதுல இப்போ வந்து நான் வந்து பெரியாரை எடுத்துக்கிறேன் அப்படின்னா உடனே வந்து க கடவுள் மறுப்பு இருக்குமான்னு கேட்பாரு, அதுல நான் உள்ள வரல அப்படின்னு அவர் சொல்றாரு. இங்க அவர் எடுக்கிற பாலிடிக்ஸ் வந்து மேடம் அதுதான் மேடம்.
அண்ணா சொல்லி முடிச்சிட்டாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அப்புறம் அதை தாண்டி நீங்க என்ன புதுசா சொல்ல போறீங்க?
இப்போ இல்ல சமூக நீதியை எடுத்து வைக்கும்போது இது எல்லாரோட கருத்துலுமே அப்படித்தானே வரும் உங்களுக்கு.
அது ஆல்ரெடி திமுக கட்சிக்குள்ள இருக்கு.
அவர் என்ன எடுத்து வைக்கிறாருன்னா ஒரு அஜெண்டா தெளிவா சொல்றாரு. வாழ்றதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு ஏற்ற வேலை, இது அடிப்படை தேவையான அரசியல் ரீதியாக கொடுக்க போறேன், இதுதான் எங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டான்னு வைக்கிறாரு அவர்.
அரை நூற்றாண்டா நீ நீங்க சொல்றத அரை நூற்றாண்டா அரை நூற்றாண்டாக தமிழகத்தை ஆளக்கூடிய இந்த இரண்டு கட்சிகளும், ஏன் காங்கிரஸை ஆரம்ப காலகட்டத்தை சேர்த்தே சொல்லணும்னா இவர்கள் வழங்கி விட்டார்கள், வழங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இதை தாண்டி என்ன செய்ய போறாங்க?
ம் அதுதான் மேடம் நானும் கேட்கிறேன். அப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்போ அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்கல்ல, இது ஏன் வந்து ரெண்டு கோடி குடும்பத்துல ஒரு கோடியே ஐம்ப அறுபத்தி மூணு லட்சம் மக்களுக்கு கொடுக்குறாங்க?
ம்
எதனால கொடுக்குறாங்க? அப்ப வெறும் ஆயிரம் ரூபாய் வாங்குற அளவுல தான் மக்களோட நிலைமை இருக்கா? மக்களோட வாழ்வாதாரம் உயரவே இல்லையே. ஐம்பத்தஞ்சு வருஷம் அரசியல்ல ஐம்பத்தஞ்சு வருஷம் அரசியல்ல பெண்கள் உரிமை தொகைன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது
அந்த உரிமை தொகையில நீங்க எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கு.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது வந்து ஆய இல்ல இல்ல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது வந்து ஒரு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தான் அவங்களுக்கு வருமானம்ங்கிறதுக்காக அல்ல, அரசு அவர்களுடன் கூட நிக்குது அப்படிங்கிறதும் அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுடைய உழைப்பை மதிப்பதற்காகவும் இது வேர்ல்டு லெவல் ஃபார்முலா தான்.
இப்போ பத்து லட்சம் பேர் தான் வாங்குறாங்க. இருங்க, நான் கேட்டுறேன் மேடம், நான் அந்த அதை தான் சொல்றேன். அந்த நிலைமை அதை யாருக்கு கொடுக்குறாங்க?
அப்ப யூகே கண்ட்ரிலையும் யூஎஸ்லயும் கொடுக்கறத என்ன சொல்றீங்க?
அதை யாருக்கு கொடுக்குறாங்க? அதை யாருக்கு கொடுக்குறாங்க? அது யாருக்கு கொடுக்குறாங்க? அதுல ஒரு ஒரு இது ஒன்று வச்சிருக்காங்கல்ல, இப்படி பட்டவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன்னு சொல்றாங்கல்ல, அப்போ அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்கன்ற போது நீங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா வேற.
ஆமா, எல்லாத்துக்கும் ஒரு கிரைட்டேரியா வைப்பாங்க தான். அப்ப விஜய் வந்து எல்லாருக்கும் கொடுக்க போறாரா?
இது அப்படி கிடையாது மேடம். நீங்க இதுனா இதுன்றதுல இப்போ நீங்க கேட்டீங்கல்ல திராவிட அரசு இதெல்லாம் செஞ்சிடுச்சுன்னு, அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து வைக்கிறேன். அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய்
அது இல்ல ஏன் கேக்குறேன்னா, இந்த கிளாரிட்டிய திராவிட அரசியல் செய்யாததை தான் நாங்க செய்ய வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இந்த கேள்வியெல்லாம் வரும் பொழுது அப்ப விஜய் எல்லாருக்கும் கொடுப்பாரா?
ப்ரூவன் ரெக்கார்டு இல்லை அவங்க சைட்ல இருந்து வாயிலே வடை சுடுறாங்க, நாங்க வந்தா செய்வோம்னு ஒரு சொல்யூஷனோட வராருன்னு நான் சொல்ல வைக்கிறேன்
எது ப்ரூவன் ரெக்கார்டு இல்ல? அதாவது வந்து பதினாறாவது நிதிக்குழுவுல அரவிந்த் பனாகரியா கமிஷன் வந்து உள்ளதுலேயே எக்ஸலண்டான ரிப்போர்ட்டை தமிழ்நாடு தான் கொடுத்திருக்கு, எக்கனாமிக்கல் ரிப்போர்ட்டுன்னு சொன்னதுக்கு சொல்லி மத்திய அரசால் பாராட்டக்கூடிய ஒரு அரசு குறித்து ப்ரூவன் ரெக்கார்டு இல்லைன்னு நீங்க போற போக்குல சொல்றீங்க.
மேடம். அடிப்படை மேடம், நான் அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் வச்சுட்டேன்ல. இங்க எந்த இடத்துலன்றதுக்கு நீங்க வந்து பிசினஸ் சினாரியோலையும் வேற ஒரு விஷயத்துக்கும் நீங்க வந்து வளர்ந்துருச்சுன்னு ஒரு கட்சியை காட்டுறீங்கல்ல.
எந்த எக்ஸாம்பிள்?
நாங்க கேட்கறது அடிப்படையான விஷயங்கள் தான் இங்க எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கோம். மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம். நாற்பது வருஷம் ஆச்சு, இருக்கீங்க. இன்னைக்கும் தண்ணீர் பிரச்சனை இருக்கு, மக்கள் வந்து தண்ணி வந்து நிக்குது ரோட்ல.
நீங்க மக்களோட பிரச்சனைய பேசவே இல்லையே. நீ அதாவது நீ காமேஷ் காமேஷ் பேசக்கூடிய அடிப்படை வாழ்வாதார பிரச்சனை, நான் ஆர்டிகல் ஃபோர்டீன் டு அம்பேத்கர் விழாங்கிறதுனால நான் அதுக்குள்ள கூட போய் கேட்கிறேன்.
இல்ல நீங்க எடுத்து அட் the end point மக்கள் கிட்ட தானே வரும்.
ரைட் டு ஸ்பீச்சில் தொடங்கி right to food, right to live live, right to education அடுத்து இருக்கு இல்லையா ஆர்டிகல் நைன்டீன் வரைக்கும், இதுக்குள்ளதான் நான் டிராவல் பண்ண போறேன், இந்த மக்களுக்காக தான் நான் போராட போறேன்னு சொல்லலை. எடுத்தவுடனே அதிகாரம் குறித்து பேசுகிறார், ஊழல் குறித்து பேசுகிறார், வாரிசு அரசியல் குறித்து பேசுகிறார்னா இது மூணு தான் டார்கெட்னா இதை பேசுறதுக்கு ஏற்கனவே இங்க நிறைய கட்சிகள் இருக்காங்களே.
இல்ல மேடம், நீங்க இல்ல இல்ல நீங்க நீங்க அவரோட அவரோட மாநாட்டுல பா இல்ல இல்ல நீங்க அவர் அவரோட மாநாட்டுல நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப தெளிவா ஒண்ணு சொல்றாரு அவரு.
ப்ரூவ் பண்ண அதான் நாம் தமிழர் கட்சி இருக்குதே, பத்து சதவீதம் வரைக்கும் வாக்கை இன்னைக்கு நோக்கி எட்டு சதவீதத்துல இருந்து உயர்ந்திருக்கிறாங்களே.
இருக்க இடம், வாழ வீடு, வா இதுக்கு வந்து வேலை, எதுக்கேற்ற வேலை, வயிற்றுக்கு சோறு, இந்த மூணு தான் என்னோட பிரதான அஜெண்டா. இதை மக்களுக்கு அரசியல் சட்ட ரீதியாக கொண்டு போய் சேர்ப்பேன்றதான் அவர் எடுத்து வைக்கிறார். அதுக்கப்புறம் கொடுக்குற ஆடட் பாயிண்ட்ஸ்ல தான் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு, இதையும் சேர்த்து நாங்கள் கவனிப்போம், இதை கொண்டு வந்து மாற்று சக்தியாக கொடுக்கறதுக்கு நாங்க கொண்டு வர ஒரு சொல்யூஷன் பாயிண்ட்டுக்கு தான் அவர் கொண்டு வந்து முதலையும் வைக்கிறார். இதுல அது செஞ்சிருச்சு இது செஞ்சிருச்சு அப்படின்ற பாயிண்ட்டை தாண்டி இங்க மக்களுக்கு அப்ப எல்லாமே கிடைச்சிருச்சா? அப்ப நேத்திக்கு அந்த அளவுக்கு கிடைச்சிருச்சுன்னா மக்கள் கோபம் இல்லைன்னா ஆளும் கட்சி மேல எடுத்து எதுக்கு சேத்தவாரி இறைக்கிறாங்க?
யாரும் இங்க கிடைச்சிருச்சுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல, எல்லாமே கிடைச்சிருச்சுன்னு சொன்னா இத்தனை ஸ்கீம்ஸே தேவையில்லையே.
அதை தான் சொல்றோம்.
நேற்று வரைக்கும் இதே நேற்றைக்கு தான் அரசு வந்து தூய்மை பணியாளர்களுக்காக ஒரு மலம் அள்ளுவதற்கான எந்திரங்களே கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் தமிழ்நாடுடைய வளர்ச்சி ஒவ்வொரு கட்டமா இருக்கு.
அந்த ஸ்கீ
நாமும் இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இங்க எல்லாம் கிடைச்சிருச்சுன்னு யாராவது சொன்னா நீங்க அந்த வாதத்தை வைக்கலாம்.
இல்ல மேடம், நீங்க தான் சொன்னீங்க இந்த திராவிட அரசியல் மூலமாக இது எல்லாமே வளர்ந்துடுச்சு, இவர் வந்து புதுசா என்ன கொடுக்க போறாருன்னு கேட்கும்போது தான் அந்த பாயிண்ட்டை வைக்கிறோம்.
அப்படி இல்லையே. நீங்க சொன்ன ஆமா, நீங்க வந்து உணவே இல்லாம இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க. நீங்க உணவே இல்லாம இருக்கிற பட்டியல்ல தமிழ்நாடு கம்மிங்க.
இல்லையா இல்லையா?
முதல் ரெண்டு இடத்துல மூன்று வேளை உணவு சாப்பிடக்கூடியதுல முதல்ல கேரளா இருக்கு, ரெண்டாவது தமிழ்நாடு இருக்கிறது. நான் பேசுறது எல்லாமே டேட்டா.
ஓகே மேடம், சொல்லுங்க மேடம்.
அப்ப அந்த இடத்துல இருந்து தான் நான் அந்த கேள்வியை வைக்கிறேன்.
ஆப்வியஸ்லி நானும் தான் உங்ககிட்ட ஒரு கேள்வி வச்சேன். இந்த மாதிரியான அப்போ ஆயிரம் இப்போ பத்து லட்சம் பேர் குடும்பங்களுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், நீங்க அங்கே கொடுக்குற ப்ரோ ரேட் ரேட்டால வந்து இதுக்கு மேலே மக்கள்லாம் வந்து ஒரு வாழ்வாதாரத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னீங்கன்னா அப்போ நான் அக்செப்ட் பண்ணிப்பேன், சூப்பர்ப்பா நல்லா வளர்ந்துட்டாங்கன்னு. இருக்கிற ரெண்டு கோடி ரேஷன் கார்டில் ஒரு கோடியே ஒரு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் மக்களுக்கு நீங்க கொடுக்குறீங்கன்னு வரும்போது அப்போ ஆப்வியஸ்லி அதுதான்
வாழ்வாதார அடிப்படையில ஒரு உரிமை தொகையுடைய ஃபார்முலா உரிமை தொகையுடைய ஃபார்முலா வாழ்வாதார அடிப்படையிலிருந்து கொடுக்கப்படுறதுல, பெண்களுடைய உரிமைகள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமை அப்படிங்கிற இடத்துல இருந்து கொடுக்கப்படுறது.
மேடம். அந்த அது அது என்ன பேசிஸ்ல கொடுத்தீங்க? நீங்க இதுக்குள்ளெல்லாம் வரல, இந்த கிரைட்டீரியாக்குள்ள வரவங்களுக்கு தான் கொடுக்குறேன்னு வைக்கிறீங்கல்ல, அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த கிரைட்டீரியாவை தாண்ட முடியாத இடத்துல தானே இருக்காங்க.
ஆமா, அப்படிதானே கொடுக்க முடியும். சரி, மத்திய பிரதேசத்துல இப்ப ரவீந்திரன் துரைசாமி குறிப்பிட்டார், நீங்க வந்து எதை வந்து பேசு பொருளா மாத்தி இருக்கிறீங்களோ அதுதான் பல இடங்கள்ல வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதா இருக்கிறது. அதாவது ஜார்க்கண்ட்ல அரசின் மீது இருந்த அதிருப்தியை தாண்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்த முதலமைச்சரை மீண்டும் தேர்வு செய்வதற்கான களமா இருந்தது இதே உரிமை தொகை. மத்திய பிரதேசத்துல இதே உரிமை தொகை. இப்படி கர்நாடகாவிலையும் கூட அவர்கள் சொன்ன இதே விலையில்லா பேருந்து பயணம், இதே பெண்களுக்கான ஸ்கீம்ஸ் தான் வந்திருக்குது. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இதுதான் அங்க பேசுபொருளா இருக்கு அப்படின்னா அப்ப மகாராஷ்டிரா வரைக்கும் அதுதான் மகா உரிமை.
நாங்க உரிமை தொகையை வந்து நான் விமர்சிக்கல. உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான லெவல் என்ன லெவல்ல இருக்குன்றதை தான் நான் சொல்றேன்.
அப்ப எல்லா மாநிலத்திலயுமே அதுதானே இருக்கு.
இப்போ நீங்க ரவீந்திர துரைசாமி சார் சொன்னதுக்கு சொல்றீங்க இல்லையா, அதுலயே நான் ஒரு விஷயத்துல முரண்படுறேன்.
ம்,
அவர் எப்ப சொன்னாலும் இன்னும் பலம் நிரூபிக்கவில்லை, பலம் நிரூபிக்கவில்லை விஜய் அப்படின்னு சொல்லி தவெக முறிக்கலன்னு சொல்ல வர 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 மேடம்.
அதானே ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் தானே.
இருபத்தாறு எலெக்ஷன்ல வரும்போது அறுபது வருஷத்துல இருந்த திமுக அரசு நாலு வாட்டி இருந்திருக்காங்க, இவங்க ஆறு வாட்டி இருந்திருக்காங்க. போன தடவை வந்து இருந்ததுனால எக்ஸ்ட்ரா பத்து பர்சன்ட் வச்சுங்கன்னு சொல்லியா கொடுப்பாங்க. எல்லாருக்குமே ஜீரோலேருந்து தானே ஆரம்பிக்குது, எல்லாருமே நம்பர் ஒன்லேருந்து தானே ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த பலம் மீண்டும் எல்லாருமே நிரூபிக்கிற இடத்துல தானே இருக்காங்க. விஜய் அண்ணாக்கும் அதே நம் ஃபர்ஸ்ட் டைம் எலெக்ஷன்ல நிற்கிறார், அவங்களுக்கும் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் ஓட்டு தான். இது வரைக்கும் நிரூபிச்ச திமுகவும் அதிமுகவுக்கும் அதே நம்பர் ஒன் ஓட்டுல இருந்து ஆரம்பிக்க போகுது. இங்க பலம் நிரூபிக்கிறது என்ன கணக்குல சொல்லுங்க, இந்த எலெக்ஷனோட அது முடிஞ்சிடுச்சு. அடுத்த எலெக்ஷன் வந்து எல்லா இடத்துலையும் திமுக டெபாசிட் இழக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும்.
ரவீந்திரன் துரைசாமி குறுக்கிட்டீங்க,
அப்போ இது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயத்த சார் எடுத்து எல்லா இடத்துலயுமே வச்சிட்டு இருக்காரு.
அவர் சொல்லட்டும்.
அவர் சொல்றது அதுக்கு தான் நாங்க இங்க எடுத்து வைக்கிறோம்.
காமேஷ், எக்ஸ் தளத்துடைய ரிசல்ட் உங்க நிறைவு கருத்து.
நிறைவு கருத்து. அதுக்கு முன்னாடி மேடம் ஒரு சின்ன விஷயம், இந்த பலம் நிரூபிக்கிற விஷயத்துக்கு நின்றுட்டு இருந்தோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் தடவை பண்ணது ஆம் ஆத்மி. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாகவே வைக்கிறேன். அவங்க எந்த பலத்தையும் நிரூபிக்கல, எடுக்கும்போதே ஆட்சி அமைக்கிற அளவுக்கு அவங்க வந்து வந்ததுக்கான ஒரு இது இருக்குது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா,
ஆம் ஆத்மிங்கிறத வந்து வெறும் ஆம் ஆத்மியா பாத்தீங்கன்னா பலத்தை நிரூபிக்கல.
இல்லை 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 இருக்கு மேடம்.
அதுக்கு முன்னாடி லோக்பால்னு ஒண்ணு இருந்துச்சு தெரியுமா?
நான் தான் அதாவது என்னன்னா முதல் தடவை கண்டெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் கன் மேடம் வரலாறு இருக்கு.
அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் இருந்தாரு தெரியுமா? அப்படி போன வரலாறு.
அப்படி பார்த்தீங்கன்னா இவருக்குமே ப ரசிகர் மன்றமாக இருந்து மக்கள் மன்றமாகி மக்கள் இயக்கமாகி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காங்க.
ம்,
பதினஞ்சு வருஷத்துக்கான ஒரு உழைப்பு அவங்க கிட்ட இருக்கு. அதுவுமே நீ அவங்க ஐயா அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு கொண்டு வந்தாருன்னா இவங்க இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, பலம் நிரூபிக்காதவர்களால வர முடியாதுன்னு அண்ணன் சொல்றாரு இல்லையா, அது இல்லை. இந்த இடத்துல வந்து இல்ல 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 அதை தான் சொல்றேன்.
அவர் அப்படி சொல்லவே இல்லைங்க. நீங்க இன்டர்பிரேட் பண்றீங்க. அவர் ப்ரூவ் பண்ணட்டும்னு சொல்றாரு.
அந்த ப்ரூவன்ட் வந்து இது செய்
கம்பாரிசனுக்கு இவங்க உங்களுக்கு இவ்வளவு ஓட் பேங்க் இருக்கு, அவர் இப்பதான் வர்றாரு, அவர் ப்ரூவ் பண்ணட்டும், அதுக்கப்புறம் பேசுவோங்கிறதுக்கு தான் அவர் கால்குலேஷன் சொல்றாரு.
இல்ல இல்ல அதை தான் சொல்றேன். அது அந்த நரேட்டிவ் செட் பண்றாங்களா, அப்ப மக்கள் மனசுல ஓ இவங்களால வர முடியாது, இவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு ஒரு நரேட்டிவ்.
ஏங்க அதை கூட சொல்லக்கூடாதுன்னு நீங்க அதை வன்மோங்கிறீங்க. அதெல்லாம் அதீத விமர்சனங்க.
இல்ல இல்ல
ஒருத்தவங்களை பேசவே விடாம நீங்க நீங்க இப்பதாங்க வர்றீங்கன்னு சொன்னா வர நீங்க அதை கூட சொல்லாதீங்க அப்படின்னீங்கன்னா உங்க ஓட் பர்சன்டேஜ் என்னன்னு சொல்லுவீங்க?
இல்ல இல்ல நீங்க அப்படி இல்ல, அவங்க சொன்னதை அப்படி எடுத்தீங்கன்னா இல்ல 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 ஆமா மேடம், அது வந்து வெற்றி வாய்ப்புக்கு இருக்கு.
இப்பதான் நீங்க ஃப்ரெஷ்ஷா இறங்குறீங்க.
ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தர் எந்த பலமும் நிரூபிக்காம ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல புருவன் ரெக்கார்ட் பார்த்தோம்ல, அப்ப அதை எடுத்து வைக்கணும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா அண்ணன் எங்க பார்த்தாலும் சொல்றதுனால தான் அதை எடுத்து நான் வச்சேன். இப்ப கூட சொன்னார் பலம் நிரூபிக்காத விஜய் அவர்கள் தான் கொண்டு வர்றார்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ற எல்லா கட்சிக்கும் பொருந்துங்க. அதை தான் அவர் சொல்றாரு. அவர் வந்து ஒரு கால்குலேஷன் பாலிடிக்ஸ பேசுறாரு, ஓட் பேங்க்ஸோடைய சர்ஜ பேசுறாரு, ஒரு செஃபாலஜிஸ்டோட கணக்கை பேசுறாரு.
மேடம் அதே கால்குலேஷன் பாலிடிக்ஸ்ல தான் இருங்க இருங்க அந்த சஃபாலஜிஸ்ட் கனெக்ஷன் நானும் தான் சொல்றேன்.
அப்ப அவர் அப்படிதாங்க பேசுவாரு.
அவர் என்ன சொன்னார், இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாநாட்டில் வந்து முப்பதாயிரம் பேருக்கு வர மாட்டாங்கன்னு சொன்னாங்க, பத்து லட்சம் பேருக்கு மேல வந்திருக்காங்க. அவர் சொன்ன எல்லாத்தையும் எடுத்து வச்சேன்னா நம்ம பேசிக்கிட்டே போகலாம்.
அது அப்படி அவர் இல்ல, நான் சொல்றது ஒரு மாநாட்டுல வர்றதெல்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆகாது.
நான் அதுக்குள்ள போக விரும்பல. நான் சொல்ல வருது
அவர் பேசுனது எல்லாமே ரெக்கார்டுங்க. ஒவ்வொரு தேர்தல்ல ஒவ்வொரு கட்சி வாங்கின, கூட்டணி கட்சிகள் வாங்கின வாக்கு சதவீதத்தை குறிப்பிட்டார்.
மேடம்,
விஜய்
அத
அது அதை நான் திருப்பி
ரவீந்திரன் துரைசாமி மேல விஜய்க்குள்ள வன்மத்தை தம்பி காட்டுறீங்க.
மாநாடோட ஒப்பிட்டீங்கன்னா எப்படி?
தம்பியை நான் நேசிக்கிறேன்.
மேடம்
I love my brother, I very affectionate towards you.
சரி, நன்றி நன்றி நன்றி
விஜய்க்கு வன்மத்தை என் மேல காட்டாதீங்க. அதை கம் புலி டேட்டா புலின்னு விஜய் எம்எல் தான் வன்மத்தை காட்டினாரு. அவர் மோசடி பண்ணதை நான் வெளிப்படுத்தினேன் உள்ளாட்சி தேர்தலில்.
நன்றி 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 நன்றி. நீங்க
அந்த வன்மத்தை காட்டாதீங்க
ஆனா
அப்புறம் தனியா
தம்பி,
இல்ல இல்ல இல்ல
பேசிக்கோங்க, இறங்கி போய் தனியா பேசிக்கோங்க.
அந்த வன்மத்தை காட்டாத தம்பி, டிபேட்டுக்குள்ள பேசுங்க தம்பி.
நன்றி நன்றி நன்றி
ஆனா டிபேட்டுக்குள்ள தான் பேசிட்டு இருக்கேன்.
விஜய் சொன்ன வன்மத்தை காட்டாதீங்க.
நீங்க பேசின
நன்றி நன்றி. ரவீந்திரன் துரைசாமி,
விஜய் உங்களை தூண்டி விட்டுருக்காரு,
இல்ல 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 அதெல்லாம்
ரவீந்திரன் துரைசாமி, தனி தனிநபர்
வன்மத்தை காட்டுங்க தம்பி.
கிடையவே கிடையாது. நீங்க
தாக்குதலுக்குள்ள போவாதீங்க
டிபேட் டிபேட்டுக்குள்ள
பேசினதுக்கு தான் நான் எடுத்து வச்சேனே தவிர
ரெண்டு பேரும்.
பேசுங்க.
ரவீந்திரன் ரவீந்திரன் துரைசாமி, காவேஷ் காவேஷ் இருங்க.
டிபேட்குள்ள தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க ப்ரூவ் பண்ணலன்னு சொன்னீங்க இல்லையா, பலம் நிரூபிக்காத மேடம். இல்ல மேடம்,
என்ன இல்ல இல்ல இல்ல
பண்ணலதான், ப்ரூவ் பண்ணலதான்,
நிரூபிக்க
தனிநபர் தனி தனிநபர் சார்ந்த விவாதமா இதை மாத்தாதீங்க.
தனிநபர் சாயம் நான் கொடுக்கல, நான் கொடுக்கல, நான் கொடுக்கல, நான் கொடுக்கல.
நீங்க நீ தனிநபர் சார்ந்து எடுத்துட்டு போகாதீங்க. நன்றி நன்றி நன்றி.
அவர் தான் எல்லா இடத்துலயும்
ப்ரூவ்
எனக்கு
கொண்டு வராரு.
பண்ணல.
நேரம் முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு.
இங்கேயும் சொல்றேன், ப்ரூவ் பண்ணல.
நன்றி.